வணக்கம். வாழ்வோம் நலமுடன் சீரிஸ் 2ன்ற நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்று நம்மளுடன் Doctor Ashok, Professor, Department of Pediatrics in ACS Medical College and Hospital. He has experience of 3 years. Overall experience of sir is of 35 years. He worked as a pediatrician and neonatologist in many other hospitals. So we are very proud and glad to have you, sir. Shall we go for the session, sir?
Thank you.
Sir, anemia, இரத்த சோகை அப்படின்னா என்ன சார்?
இப்போ முக்கியமாக நம்ம குழந்தைங்களை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ அனீமியானா ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறது. அது யூஸ்வலி நம்ம ஒரு 11 கிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். 11 கிராம்ஸ் கீழே இருந்தால் அனீமியான்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து உணவு முறை தான். நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன உணவு முறை கொடுக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இன்னும் சில சிம்பிளாக நம்ம டெய்லி சாப்பிட்றதுல எதில் இந்த இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து ஜாஸ்தி உள்ள உணவு சாப்பிட்டா அனீமியா வராது. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ எல்லாம் ஸ்நாக்ஸு அது இது சாப்பிட்றாங்க. இப்போ சிம்பிளாக கீரை இருக்குது இல்லையா, கீரையில் நிறைய அயன் இருக்குது. எந்த பச்சை காயுமே அந்த பச்சை தோல் இருக்கு இல்லையா, பச்சை தோலில் காயில் நிறைய அயன் இருக்குது. அப்போ டெய்லி நம்ம சாப்பிட்றது கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுலேயும் நிறைய எக்கச்சக்க அயன் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது இது. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையில் ஃபுல் அயன் 100 கிராம்ஸ் எடுத்திங்கன்னா எக்கச்சக்கமாக அயன் இருக்குது. சில பேர் பேரிச்சம்பழம்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான்வெஜ், இப்போ மாமிச உணவில் ஈரலில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இப்போ இதெல்லாம் தான் முக்கியமாக குழந்தைகள் கொடுத்தா அனீமியா வராது.
ஓகே சார், இப்போ இந்த அனிமியா வர்றதுக்கு காரணங்கள் என்ன சார்?
அது நிறைய காரணம் வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னது வந்து உணவில் நம்ம இந்த கீரை சத்து இல்லாமல் இருக்கிறது. அது தவிர நம்ம சில நம்ம பழக்க வழக்கங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, குழந்தைங்கள்லாம் விட்டுடுவாங்க, அது பாட்டு ரோடெல்லாம் விளையாண்டுட்டு வரும், அப்புறம் வீட்டுக்குள்ளே நேராக வரும். இப்போ என்ன ஆகுது, இந்த குழந்தை முக்கால்வாசி குழந்தைங்க நான் நடமணி டெய்லி பார்க்குறேன், நான் செருப்பு இல்லாமல் தான் வெளியே போகிறாங்க. இந்த செருப்பு இல்லாமல் போனால் என்ன ஆகுது, அங்கே அங்கங்கே ஆடிட்டு வருவாங்க. இப்போ வெறுங்காலம்னு இருக்காங்க. நம்ம நாட்டு பழக்கம் அப்படி இந்த ஓப்பன் ஏர் டீஃபிகேஷன் சொல்லுவாங்க. குழந்தைங்கள அப்படியே மலம் கழிக்கிறதுக்கு விட்டுடுவாங்க. அது அங்கங்கே போயிட்டு மலம் கழிச்சிட்டு அப்படியே வரும். அதை நம்ம இப்போ வெறுங்காலம் நடந்தால் அதில் புழுக்கள் இருக்கும்.
குடற்புழுக்கள்.
Yes sir.
அதை வந்து அந்த கால் வழியாக நமக்கு வந்துடும். இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வீட்டு உள்ளே வரும்போது வெளியில் கூடை மாதிரி இருக்கும், அங்கே தண்ணி வச்சுருப்பாங்க, காலெல்லாம் அலம்பிட்டு தான் உள்ளே வருவோம். அந்த மாதிரி இது நடைமுறையே இப்போ போயிடுச்சு. நேராக வரோம், செருப்போடு கூட நிறைய பேர் உள்ளே போய்ட்றாங்க, வீட்டு உள்ளே போய்ட்றாங்க, காலை அலம்புறதே இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். வெறுங்காலில் நடந்தால், ஷூ போடாமல் நடந்தால் குடற்புழு வரும்.
Yes sir. Sir, next question போகலாமா sir? Sir, what is the best type of food to treat this anemia? எந்த டைப் ஆஃப் வெரைட்டி ஃபுட் நம்ம கொடுக்கலாம்?
இப்போ நான் முதலே சொல்லியிருக்கேன் நான், இரும்பு சத்து உள்ள உணவுகள். அது மாமிச உணவு இருக்குது, நம்ம மாமிசம் இல்லாத பச்சை காய்கறி உணவு இருக்குது, எனி க்ரீன். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பீர்க்கங்கான்னு ஒன்று இருக்குது, அது வந்து காய்.
Yes sir.
எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அந்த தோலை எடுத்துட்டு இதை உள்ளே இருக்கிறது மட்டும் கறி பண்ணுவாங்க, ஏதோ கூட்டோ பொரியலோ பண்ணுவாங்க.
பல்ப்பு மட்டும்.
அந்த தோலில் தான் அந்த இரும்பு சத்து இருக்குது. நிறைய எங்கள் வீட்டிலலாம் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த தோலை எடுத்து தேங்காய் போட்டு வறுத்து தேங்காய் போட்டு சட்னி பண்ணுவாங்க. அது துவையல் போட்டு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லது, அதில் இரும்பு சத்து இருக்கும். அது மாதிரி கீரை வகைகள், முதல்ல சொன்ன மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, ராகி, வெல்லம், இதிலெல்லாம் இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. இப்போ இதை ஒரு வாரத்தில் 2-3 நாளாவது நம்ம கீரை சத்து சேர்த்துக்கணும். அப்போது இந்த இது வரும். எஸ்பெஷலி இப்போது குழந்தைய உண்டாகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இது, இந்த கீரை சத்து. வேறு பல காரணங்களுக்கு அதை மெல்ல மெல்ல சொல்கிறேன் நான்.
Yes sir. Sir, next question போகலாமா சார்? சார், இப்போது அந்த பூச்சிகள் சொன்னீங்க, வயிற்று பூச்சிகள், அந்த பூச்சிகளுக்கு எது விதமாக அனீமியா வரும்?
அது அந்த சில வகமான பூச்சிங்க நிறைய இருக்குது. இப்போ புஸ்தகத்தெல்லாம் நிறைய 10-20 இருக்குது. முக்கியமாக இந்த அனீமியா வரப்போ வந்து குடற்புழு, okay, round worms, hook worms, இந்த ஆங்கிலத்தில் ஆங்கிலோஸ்டோமா டுவோடின்னு சொல்லுவாங்க. இந்த ஹூக் வார்ம்னால தான் ஹூக் வார்ம் போய் குடலில் ஒட்டிக்கும். அப்புறம் அதை ஒட்டிட்டு அதுலேருந்து ப்ளீடிங் வரும், ரத்தம் போக்கு இருக்கும்.
மோஷனில்.
அதனால் இரத்த சோகை வரும். ஸோ இந்த புழுவெல்லாம் அதுக்காக தான் நம்ம இப்போ அரசாங்க பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா 6 மாதம் ஒரு தடவை பூச்சி மருந்து இப்போ கொடுத்துட்டே இருக்காங்க எல்லா குழந்தைங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு பூச்சி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 6 மாதம் ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்கு ரத்த சோகை வர்றதுக்கு, பூச்சி வர்றதுக்கு கம்மி சான்ஸ் இருக்குது. பல குடற்புழுக்கள் இருக்குது.
Okay
அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம அப்பப்போ பூச்சி மருந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமே இருக்குது இப்போது பூச்சி மருந்து கொடுக்கறதுக்கு.
சார், இப்போது இந்த பேர் ஃபுட்டில் நடக்கிறதுனால கூட அனிமியா வருமா சார்?
அதுதான் முக்கியமாக பேர் ஃபுட்னால நம்ம பல நோய்களை வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த பேர் ஃபுட்டு கூட ஹேண்ட் வாஷிங் கூட இம்பார்ட்டன்ட். அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ வந்து நிறைய பேர் இப்போ நீங்கள் இப்போ வரீங்க, நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்றத பார்த்துருப்பீங்க மதியானம். நான் கூட இப்போ 2 நாள் முன்னாடி கூட ஒரு கான்ஃபரன்ஸ் போயிட்டு வந்தேன். அங்கே ஒரு 250-300 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு டைம் ஆனோன்னு எல்லோரும் எழுந்துச்சி நேராக சாப்பிட போயிட்டாங்க. ஒருத்தருக்கு நான் பார்த்ததில் ஒரு 5 பேர் தான் ரெஸ்ட் ரூம் போய் கையெல்லாம் நல்லா அலம்பிட்டு வந்தாங்க. மற்ற எல்லாருமே நேராக தட்டை எடுத்துகிட்டு சாப்பிட்றாங்க. அது ஸ்பூனில் சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்லலாம். நீங்கள் ஸ்பூனில் வந்து ஒரு சிக்கன் லெக் எடுத்து பீஸை வந்து நீங்கள் ஸ்பூனில் சாப்பிட முடியாது, எப்படியாவது கையை வச்சுருவீங்க. அதனால் முக்கியமாக உங்களுக்கு நம்ம ஏதாவது நம்ம பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குன்னா, எஸ்பெஷலி இந்த குடற்புழு, ஹெப்படைட்டிஸ் ஏன்வாங்க, மஞ்சக்காமாலை, இதெல்லாம் வராமல் இருக்குதுன்னா முக்கியமாக டெய்லி எல்லாருமே சாப்பிட்டோன்னே கை கிளம்புறோம். கை சாப்பிட்றது முன்னாடி கை கழுவுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Sure
அது எந்த நோயும் வராது நமக்கு. சோப் போட்டு கை கழுவணும். அது நம்ம எல்லா பசங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க நடைமுறையில் அதை கைப்பற்றுவாங்க.
சார், நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா சார்? இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியா இல்லாமல் வேறு ஏதாவது டைப்ஸ் ஆஃப் அனிமியா இருக்கா சார்?
இது முக்கியமான காரணம் நான் இது இப்போ தான் சொன்னேன். பட்டு நிறைய இந்த பூச்சி மருந்து கொடுத்து நம்ம இரும்பு சத்து கொடுத்து இப்போ நடைமுறையில் நம்ம இப்படி தான் செய்வோம். ஒரு குழந்தைக்கு அனீமியான்னு வந்ததுன்னா உடனே இரும்பு சத்து கூட இன்னொரு முக்கியமான இது நான் சொல்லணும். இரும்பு சத்து கூட நம்ம விட்டமின் சி சேர்க்கணும். விட்டமின் சி சொல்லுவாங்க, அஸ்கார்பிக் ஆசிட். அதுவும் சேர்த்தா அந்த இரும்பு சத்து சீக்கிரம் குடலுள்ள அப்சார்ப் ஆகும். கூட சேர்க்கணும் நம்ம. இன்னொரு இது என்னென்னா, நம்ம சாப்பிட்ட உடனே சில பேர் வந்து இந்த பால், காஃபி, டீ குடிப்பாங்க. அது வந்து அந்த நம்ம உணவில் இரும்பு சத்து இருக்கு இல்லையா, அந்த இரும்பு சத்து எல்லாம் அப்படியே வெளியே போயிடும். ஸோ சாப்பிட்ட உடனே காஃபி, டீயோ பாலோ குடிக்கக்கூடாது. அப்படி உடனே பெருசாக ஆகிட போகிறதில்ல. இரும்பு சத்து நீங்கள் எதுவும் சாப்பிட்டீங்கன்னா அது அப்படியே வெளியில் போயிடும். அதில் கலந்து இந்த இந்த காஃபி, டீ உள்ள அந்த மில்க்கும் அயனும் அப்சார்ப் ஆகாமல் வெளியே போயிடும். அதனால் காஃபி, டீ சாப்பிட்டோன்னே சாப்பிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான காரணம். அந்த இரும்பு சத்து கம்மியாயிடும். பட் மற்ற அனீமியானா நம்ம ஊரில் அவ்வளோ கிடையாது. ஆனால் நான் வெளியே ஊர்லலாம் வேலை பார்த்துருக்கேன். இந்த மத்திய தரைக்கடல், அதாவது மெடிட்டரேனியன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, கிரீன், ஸ்பெயின், கல்ஃப் கண்ட்ரீஸுங்களெல்லாம் வேறு விதமான அனீமியா இருக்குது, அதுக்கு பேர் ஹீமாலிட்டிக் அனீமியா. அதில் example thalassaemia, sickle cell anaemia, G6PD deficiency அப்படின்னு இந்த அனீமியாஸ் இருக்குது. அங்கே 3ல் 1 ஆளுக்கு இந்த அனீமியா இருக்கும். அதனால தான் அங்கே ரொம்ப எந்த மருந்து கொடுத்தாலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். எல்லாருக்கும் இந்த டெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த வியாதியெல்லாம் எதுக்காவது ஹாஸ்பிட்டல் வருவாங்க, அப்போ இந்த டெஸ்ட் பண்ணிட்டு தான் மற்ற வேலை பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ காமனாக இருக்குது. நம்ம ஊரில் சில ஊரில் இருக்குது. இப்போது ராஜஸ்தான், குஜராத், இப்போது தமிழ்நாட்டில் மதுரை பகுதியிலலாம் கொஞ்சம் இந்த மாதிரி சௌராஷ்டிரா ஆளுங்களுக்கெலாம் இந்த அனீமியா இருக்குது. அது இந்த மாதிரி இந்த ஜீன்ஸ்னால் வர்றது, பரம்பரை பரம்பரையாக வர்றது.
ஓகே
இப்போ அப்பாவுக்கு இருந்தால் அதில் வேறு இப்போது கன்சாங்கினஸ் மேரேஜ், சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இது ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த ஜீன்ஸ் மரபணுக்கள்லாம் அவங்களுக்குள்ளேயே ஷேர் பண்ணுறாங்க. அதனால தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. முன்னெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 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 பெண் குழந்தைதுன்னா உடனே ஃபஸ்ட்டு இது அவங்க மாமா தான் பார்ப்பாங்க. இப்போ அதெல்லாம் இப்போது குறைஞ்சிட்டு வருது. பட் இன்னும் ஒரு 50% 40% பேர் சொந்தத்திலே கல்யாணம் பண்ணுறாங்க. அது பண்ணாமல் இருந்தால் இந்த அனீமியா உள்ள குடும்பத்தில் அவங்களுக்குள்ளேயே ஜாஸ்தி பரவாமல் இருக்கும். அது சொந்தத்தில் வெளியில் கல்யாணம் பண்ணால், இல்லைன்னா அவங்க மாமாவுக்கு அந்த அனீமியா இருக்கும், இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கோ அந்த அனீமியா இருக்கும். அப்போ அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் சான்ஸ் அதிகம் இருக்குது வர்றதுக்கு. அதனால தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது.
சார், இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் இந்த அனீமியா ட்ரீட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது சார்?
நம்ம ஹாஸ்பிட்டலில் இது அனீமியாக்கே உடனே ஃபஸ்ட்டு வந்து அது அனீமியா என்ன காரணத்தினாலன்னு நம்ம ரத்தம் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஹீமோகுளோபின் பார்க்கணும், பெரிஃபரல் ஸ்மியர்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும், ப்ளஸ் பிளட் குரூப்பு எல்லாம் பண்ணணும். அனீமியா இருந்தால் நம்ம உடனே நம்ம இரும்பு சத்தை கொடுத்துருவோம், பூச்சி மருந்து கொடுத்துருவோம். அப்படியே நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் அந்த குழந்தைக்கு இந்த பூச்சி மருந்தோ இரும்பு சத்து கொடுத்து அந்த ஹீமோகுளோபின் திருப்பி ஒரு 2 மாதம் கழித்து பார்ப்போம். அது ஏறலைன்னா அப்போது வேறு காரணம் இருக்கலாமான்னு அதுக்கு வேறு டெஸ்ட் பண்ணணும். அதுவும் இங்கேயே அவைலபிள் இருக்குது. அந்த டெஸ்ட்லாம் பண்ணி இந்த ஹீமாலிட்டிக் அனிமியா நான் சொன்னேன் இல்லையா, அது இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஸோ இந்த எல்லா டெஸ்ட்டுமே நம்ம இங்கே பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ரத்த சோகை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, அந்த ஹீமோகுளோபின் லெவல் ஒரு 5 கிராம் 4 கிராம் அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே ரத்தம் கொடுக்கணும். பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், ரத்தம் ஏற்றணும். ஏன்னா நீங்கள் அதை அந்த லெவலை 10 கிராம் 11 கிராம் ஹீமோகுளோபின் ஆக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், 3 மாதம் 6 மாதம் ஆகும். இந்த சின்ன குழந்தைக்கு 4 கிராம் 5 கிராம் இருக்கிற குழந்தைக்கு உடனே ரத்தம் ஏற்றணும். அதுக்கு ரத்தம் டெஸ்ட் பண்ணி என்ன குரூப்புன்னு பார்த்து உடனே ரத்தம், இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி குழந்தை வந்தது, உடனே ரத்தம் ஏற்றிட்டோம். ஸோ பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம ஹாஸ்பிட்டலில் அவைலபிள் இருக்குது.
ஓகே
நம்ம லேபில் எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. அது பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்க வேண்டியது உடனே பண்ணுறதுக்கு எல்லாம் லேப் பண்ணால் ஒரு 2 hours 3 ஹவர்ஸில் கொடுத்துருவாங்க.
சார், இவ்வளோ நேரம் எங்கள் கொஷின்ஸ்க்கு இவ்வளோ பொறுமையாகவும் தெளிவாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. மற்றொரு நிகழ்ச்சியில் திருப்பி சந்திப்போம். Thank you.
எனக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் பங்கு கொள்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி.
Thank you sir.